நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மல்லிகைப்பூ செடி வளர்க்குறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். மல்லிகைப்பூ செடி செடி மட்டும் பெருசாக வளருது, ஆனால் பூக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி செடிகள் மட்டும் வளருது, பூக்கவே இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், எப்படி வந்து நிறைய பூக்கள் பூக்க வைக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு சில டிப்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பூச்செடிகளில் பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு நம்ம என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். பூக்கள் அறுவடை முடிஞ்ச உடனே அதெல்லாமே நம்ம கவாத்து பண்ணி விடணும். கவாத்து பண்ணி விட்டால் தான் புது துளிர்கள் வந்து பூக்கள் வரும். நம்ம பூச்செடிகள் வளர்க்கும் போது அது மேலே இருக்க பாசத்தில் அந்த செடியை கட் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறோம். அப்படி கட் பண்ணுறதுக்கு கஷ்டப்படவே கூடாது. பாரபட்சம் இல்லாமல் கட் பண்ணி விடணும். அப்படி பாரபட்சம் இல்லாமல் கட் பண்ணி விட்டால் தான் நிறைய துளிர்கள் வந்து நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சாம்பிள் வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மல்லிகைப்பூ தோட்டம் வச்சுருக்கவங்கெல்லாம் அறுவடையெல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி விடுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அடித்தண்டு வரைக்குமே கூட கட் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா அப்படி கட் பண்ணி விட்டால் தான் நிறைய துளிர்கள் வந்து நிறைய மகசூல் கிடைக்கும். இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு செடி இருக்குது பாருங்கள். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா சில வருஷங்களாக நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த செடி இதே உயரத்தில் தான் இருக்குது. காரணம் என்னென்னா ஒவ்வொரு தடவை அறுவடை முடியும் போதும் அதை கட் பண்ணி விட்டே இருப்போம். சரி, இந்த மாதிரி நம்ம செடிகளை அடியோடு வெட்டுறதால செடி காஞ்சி போயிடாதா, மறுபடியும் துளிர்கள் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு செடியை கட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட எல்லா கிளைகளுமே கட் பண்ணிட்டேன். வெறும் குச்சிகள் மட்டும்தான் இருக்குது, ஒரு இலை கூட கிடையாது. இந்த செடி ஃபுல்லாக கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் துளிர்கள் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன சின்ன துளிர்கள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த துளிர்கள் வர ஆரம்பித்து ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது முனையில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் மொட்டுக்கள் வர ஆரம்பிக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு துளிர்கள் வரும்போதும் அந்த துளிர்களில் தான் இந்த மொட்டுகள் வைக்கும். ஏன் செடி பெருசாக வளருது பூக்கள் வைக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் அதுதான். இந்த மாதிரி துளிர்கள் வரும்போது தான் கூடவே மொட்டுகள் வர ஆரம்பிக்கும். மொட்டுகள் அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே விட்டுருந்தோம்னா மறுபடியும் பூக்கவே பூக்காது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிளையில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் அறுவடை முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இந்த கொத்தில் வந்து ஒரு அஞ்சாறு பூ வந்தது. இந்த அஞ்சாறு பூ நம்ம பறித்து முடிச்சிட்டோம். இந்த பூ பறித்து முடிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே விட்டோம்னா மறுபடியும் இதில் பூ வராது, இந்த இலை அப்படியே தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா மறுபடியும் நம்ம இந்த இலையெல்லாம் உருவி விடணும். இந்த இலையெல்லாம் நம்ம இப்படி உருவி விட்டோம்னா அந்த இலைகள்லாம் உதிர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைகள் வழியாக மறுபடியும் சின்ன சின்ன துளிர்கள் வரும். அந்த துளிர்கள்லையும் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். நம்ம பூச்செடிகளில் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் பூக்கள் பூக்காமல் இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி கவாத்து பண்ணாமல் இருக்கிறது தான். அதனால் பாரபட்சம் இல்லாமல் கவாத்து பண்ணி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு மொட்டையை செடி வெட்டி விடுங்களோ அந்த அளவுக்கு வெட்டி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துளிர்கள் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து மொதல் ரீசன். அடுத்ததாக இந்த செடியில் நிறைய பூக்கள் வர்றதுக்கு ரெண்டாவதாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான உரங்கள் கொடுக்கலாம். பொதுவாகவே செடியில் பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு எப்சம் சால்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம தண்ணியில் கலந்து செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான இயற்கை உரங்கள் நம்ம என்ன வேணாலும் கொடுக்கலாம். துளிர்கள் அதிகமாக வர்றதுக்கு நம்ம கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். செடி நல்லா பசுமையாக வர்றதுக்கு நம்ம வாழைப்பழ கரைசல் கொடுக்கலாம். மற்ற செடிகளுக்கு நம்ம மீன் அமிலம் கொடுப்போம். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா பூ அப்படிங்கிறதால பூவில் வந்து லேசாக கூட மீனோட ஸ்மெல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் மீன் அமிலம் நான் பூச்செடிக்கு பயன்படுத்துறதில்ல. அதுக்கு பதிலாக வாழைப்பழ கரைசல் பயன்படுத்துகிறேன். அடுத்ததாக இந்த செடியிலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையுமே அந்த செடிக்கே உரமாக போட்டுடுறேன். அது மட்டும் இல்லை, செடியிலேருந்து நம்ம பூவை பறித்து அதை கட்டி நம்ம பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த பூவையும் பார்த்தீங்கன்னா இந்த வேர்லேயே போட்டு விட்றேன். இப்போ நீங்கள் இந்த வேர் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நூலாக இருக்கும். இதுக்கு நூல் நிறைய நூலாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூ கட்டுறோம் இல்லைங்களா, கட்டினதுக்கப்புறம் அந்த பூவை சாமிக்கு வச்சாலும் சரி அல்லது வீட்டில் இருக்கவங்க வச்சாலும் சரி அந்த பூ மறுபடியும் கொண்டு வந்து இந்த செடிக்கே உரமாக போட்டுறேன். இப்படி உரமாக போடும்போது அந்த பூக்களும் மக்கி இது உரமாயிருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நூல் எல்லாமே மேலே இருக்குது. இந்த பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயில். இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ நல்லா வெயில் காலத்தில் தான் நல்லா பூக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா வெயில் படுற இடத்த வச்சா தான் நிறையவே பூக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரத்துக்கு மேலே வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துல இந்த பூச்செடி வச்சிங்கன்னா நல்லாவே பூக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மல்லிகை பூச்செடியில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு மூணே மூணு டிப்ஸ் தான். ஒரு தடவை அறுவடை முடிஞ்ச உடனே நம்ம கவாத்து பண்ணி விடணும். அதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய இயற்கை உரங்கள் ஏதாவது கொடுக்கணும். அதுக்கப்புறமா நல்லா வெயில் படுற மாதிரி வைக்கணும். இந்த மூணு விஷயத்தை செஞ்சாலே போதும், நம்ம செடியில் நல்லாவே பூக்கள் பூக்கும். என்னுடைய தோட்டத்தில் மல்லிகை பூச்செடியை நான் இந்த மாதிரி தான் பராமரிச்சுட்டு இருக்கேன். உங்கள் மல்லிகை பூச்செடியில் பூக்கள் சரியாக பூக்கலை அப்படின்னா நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பூக்கள் நிறையவே பூக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.